இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் salt and pepper vegetable. நம்ம இப்போ வாங்க இதோட தேவையான பொருட்களை பார்த்துட்டு வருவோம். பேபிகார்ன் ஐம்பது கிராம், கேரட் ஐம்பது கிராம், பீன்ஸ் ஐம்பது கிராம், மஷ்ரூம் ஐம்பது கிராம், வெண்டைக்காய் ஐம்பது கிராம், காலிஃப்ளவர் ஐம்பது கிராம், பொடியாக நறுக்கிய இஞ்சி டுவெண்ட்டி கிராம்ஸ், பொடியாக நறுக்கிய பூண்டு twenty grams, chilli flakes half tablespoon, இடித்த குருமிளகு ஆஃப் டேபிள் ஸ்பூன், நறுக்கிய வெங்காயம் ஐம்பது கிராம், சோயா சாஸ் தேவையான அளவு, நறுக்கிய வெங்காயத்தாள் ஐம்பது கிராம், சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க நம்ம இந்த கிறிஸ்பி ஃப்ரைட் வெஜிடபிள் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் போடணும். அப்புறம் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பேபிகார்ன், அடுத்தது நம்ம மஷ்ரூம்ஸ், காலிஃப்ளவர், அடுத்து கேரட். இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான உப்பு, இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், அடுத்தது மைதா. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது பொரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி தெளித்தோம்னா இந்த மசாலா மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த வெஜிடபிளோட ஒட்டி வரும். இந்த மாதிரி நீங்கள் போட்டதுக்கப்புறம் தனித்தனியாக நீங்கள் எண்ணெயில் ஒரு ஒரு வெஜிடபிளாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த carrot, beans, baby corn, mushroom எல்லாத்தையும் வந்து கிறிஸ்பாக பொரித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த வெஜிடபிளோட நல்லா பொரிஞ்சு வருது. இது பொரிக்கும் போது இது ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்ததுன்னா இந்த நம்ம இந்த ஜார்னியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸை தனித்தனியாக பிரிஞ்சு வரா மாதிரி லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா வெஜிடபிள்ஸ் பிரிஞ்சு வந்துடும். இதை நம்ம கிறிஸ்பாக பொரித்து எடுத்து வைக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் நம்ம கிறிஸ்பாக பொரித்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இது கிறிஸ்பாக பொரிஞ்சு வந்துடுச்சு. இதை நம்ம தனியாக இது மாதிரி ஒரு இந்த பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் கிறிஸ்பாக கொஞ்சம் வந்து இது வந்து நம்ம salt and pepper crispy வெஜிடபிள்ஸ்ன்னு சொன்னேன். இந்த வெஜிடபிள்ஸோட salt and pepper மசாலா தனியாக இப்போ ரெடி பண்ணணும். தனியாக ரெடி பண்ணுற மசாலா பார்ப்போம். இப்போ வெஜிடபிள்ஸ் நம்மளுக்கு பொரிஞ்சு ரெடியாக இருக்குது. இது நம்ம இப்போ இதுக்கு ஒரு செப்பரேட் மசாலா அது பேன் வச்சு salt and pepper மசாலா அது ரெடி பண்ணுவோம். வாங்க, அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம salt and pepper vegetable அது நம்ம பொரிச்சு வச்சதை பார்த்தோம். இப்போ அடுத்தது அதோட மசாலா ரெடி பண்ண போகிறோம். சின்ன பேன் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு ஆயிலை போடுங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம ஃபைனாக நறுக்கி வச்சுருந்த பூண்டு பூண்டு போட்டிருக்கோம். பூண்டு போட்டு இது மாதிரி இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கணும்னா இந்த பூண்டோட ஃப்ளேவர் வரும்போது நீங்கள் நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி இதையும் இதோட போட்டு வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கி வரும்போது இது நல்லா வதங்கி வரும்போது நீங்கள் சோயா சாஸ், சோயா சாஸ்லேயே உப்பு இருக்கும், இது நிறையா போட்டுறக்கூடாது. அந்த வெஜிடபிள்ஸுக்கு தேவையான அளவு போடணும். இது மாதிரி ஒரு டார்க் மசாலா கிடைக்கும். இதுக்கப்புறம் வினிகர், வினிகர் வந்து இந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக நம்ம ஊற்றுறோம். இது இந்த மசாலாவோட சேர்ந்து வந்துடும். இது அடுத்தது கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், இது salt and pepper மசாலா. கொஞ்சம் உப்பு போட்டுங்க, ஏன்னா சோயா சாஸில் உப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே பொரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ், இது மாதிரி கிறிஸ்பி ஃப்ரைட் வெஜிடபிள்ஸ் இது இதில் போடுறோம். போட்டு இந்த மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இது மாதிரி அந்த salt and pepper மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி டாஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு மேலே அந்த க்ரஸ்ட் பெப்பர் இதை லைட்டாக உங்களுக்கு காரம் நிறையா வேணும்னா நிறையா போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு இதுவும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது vegetable salt and pepper ready ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு அலங்கரிக்கப்பட்ட பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிடலாம். Salt and pepper vegetable ready ஆகிடுச்சு. அதோட கிறிஸ்ப்னஸ் அதே டைமில் ஒரு ட்ரையாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து கிறிஸ்பாக நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் நல்லாவே சாப்பிடுவாங்க. இது ஒரு நல்ல ஸ்நாக் ஐட்டம். நீங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம். இதோட கார்னிஷ் கொஞ்சம் மேலே அதே சாப் ஸ்ப்ரிங் ஆனியனை போட்டு அலங்கரிக்கலாம்.